Hi guys, welcome to Selva360. இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து my v3 ads அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட தலைவரையும் நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமே இந்த நிறுவனத்தோட நிலைமை என்ன, இந்த நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ண மக்களோட நிலைமை என்ன, இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். My v3 ads அப்படிங்கிற ஒரு நிறுவனம் விளம்பரம் பார்த்தா காசு தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் இந்த my v3 adsல நிறைய பேர் சேரவும் ஆரம்பிக்கிறாங்க, சேர்த்தும் விடுறாங்க ஆட்களை. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து வருமானம் கரெக்டாக வந்துகிட்டு இருக்கு. 1 லட்ச ரூபா வரைக்கும் நிறைய பேர் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நான் 54,000 ரூபா சம்பாதிக்கிறேன், 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், நான் வெறும் வீடியோ மட்டும் தான் பார்க்குறேன், எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 160 ரூபா வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க பின்னாடி ஆட்கள் சேர்க்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடுறாங்க. நமக்கு பின்னாடி நம்ம ரிலேட்டிவை சேர்த்து விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களும் பொருள் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களோட காசு தான் நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் எல்லாருமே மறந்து போயிடுறாங்க. நிறைய பேரை சேர்த்து விட்டு தான் அவங்க இந்த காசை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் சம்பாதிக்கிறதுக்காக நம்மளை சேர்த்து விட்டவங்க 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, நம்மளை சேர்த்து விட்டவங்க 54,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கும் போது நாம ஏன் சம்பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களும் அவங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் சேர்த்து விட ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை சேர்த்து விட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதோட நிறுத்திடக்கூடாது, நம்மளும் இதே வருமானத்தை ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட காசை எடுத்துட்டு போயிட்டு நகையை அடமானம் வச்சோ இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கடன் வாங்கியோ இவங்க அந்த கேப்சூலை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு டப்பா வாங்கும்போது 3060 ரூபா, 10 டப்பா வாங்கணும் அப்படின்னா 30,600 ரூபா கொடுத்து நாம வாங்கணும். ஸோ அது மட்டும் இல்லாம 40 டப்பா கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நிறுவனம் சொல்லியிருக்கு. இந்த கேப்சூல் டப்பாவோட உண்மையான விலையே வெறும் 190 ரூபா தானா. ஸோ இதைத்தான் நாம வந்து 3060 ரூபா கொடுத்து இவ்வளோ நாள் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த கேப்சூல் டப்பாவை நம்ம வாங்கியிருக்கோம். இந்த டப்பா தான் நம்மளை ஏமாத்திட்டாங்க, வெறும் 190 ரூபா. இதை தயாரிக்கிறவர் கரெக்டான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 10th fail ஆனவர். ஸோ இப்போ என்ன சொல்லுவாங்க, 10th fail ஆனவர். ஸோ நம்மள்ட்ட நிறைய பேர் சித்த வைத்தியம் பண்றவங்களா இருக்கட்டும், ஆயுர்வேதிக் பண்றவங்களா இருக்கட்டும், படிக்காதவங்க கூட பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிப்போம். ஸோ படிக்காதவங்க பண்றாங்க அப்படின்னா வெறும் 190 ரூபா டப்பாவை 3060 ரூபாய்க்கு விற்கிறது என்ன ஒரு ராஜதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாருங்க. ஆல்ரெடி இந்த சக்தியானந்த் அப்படிங்கிறவர் ஏற்கனவே வந்து ஒரு மோசடி கம்பெனி வச்சு மக்களை பல பேரை ஏமாத்திட்டு தான் வந்திருக்காரு. ஸோ அதுலயும் நிறைய பேர் லட்சக்கணக்கான பணங்களை இழந்திருக்காங்க. இப்படி ஏமாத்திட்டு வந்தவர் இந்த ஒரு நிறுவனத்தை கரெக்டா நடத்துவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா வந்து கேள்விக்குறியான விஷயம் தான். இந்த மாதிரி ஸ்கீம் அப்படிங்கும்போது பான்சி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்காகவே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரையா சேர்த்து விடும்போது அது MLM company அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துடுது.
நாங்கள் கேப்சூல் தான் வாங்குறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வெறும் 190 ரூபா டப்பாவை எதுக்காக 3060 ரூபா கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பயங்கரமான கேள்விக்குறியாக இருக்கும். இதுல இருந்து வர்ற வருமானம் தான் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இதில் இன்வெஸ்ட் பண்ணுற மக்களுக்கும் வந்து போய் சேர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் அமௌண்ட் தான் இவங்களுக்கு போயிட்டு இருக்கு. இதையும் தாண்டி பெரும்பாலான பெரிய தொகைகளை வந்து இந்த நிறுவனத்தோட தலைவர்கள் தான் எடுத்துப்பாங்க. இந்த நிறுவனத்துல நிறைய பேர் சேர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் இந்த நிறுவனத்தோட தலைவர்களுக்கு அதிக வருமானம் வரும்போது இந்த நிறுவனங்கள் முடக்கி விட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த நிறுவனங்கள் மூடி விட்டு போயிடுவாங்க. இதனாலதான் இந்த நிறுவனத்துல ஆல்ரெடி ஆருத்ரா, IFS, இஜாவு அப்படிங்கிற கம்பெனிகள்லாம் இந்த மாதிரி பண்ணதுனால தான். ஸோ இதையும் தாண்டி நம்ம இன்னும் மக்களை ஏமாத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கேஸாக பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ மக்களுக்கு நிறைய டவுட் வரும், என்னடா இது இந்த மாதிரி பதிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் நம்மளுக்கு காசு கிடைக்குமா அப்படின்னா, கண்டிப்பா இந்த பணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பணம் உங்களை ஒருத்தர் சேர்த்து விட்டுருப்பாருல, ஒரு 10 பேரை ஒருத்தர் சேர்த்து விட்டுருப்பாரு, அவர் நிறைய வருமானத்தை சம்பாதிச்சிருப்பாரு. ஆனா நீங்க 9 பேருமே இந்த காசை வந்து அதிகமா கட்டியிருப்பீங்க. இப்போ அந்த ஒருத்தர் அதிகமா பணம் சம்பாதிச்சிருப்பாரு, நீங்க 9 பேருமே வந்து பணத்தை இது வரைக்கும் சம்பாதிச்சிருக்க மாட்டீங்க, இப்போதான் சேர்ந்திருப்பீங்க. இதனால இந்த பணம் எல்லாமே யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா உங்களை சேர்த்து விட்டவர்கிட்ட பிளஸ் வந்து இந்த நிறுவனத்தோட தலைவர்கள்ட்ட இருக்கும். இப்படி மணி வந்து பல இடத்துல வந்து ரொட்டேஷன் ஆயிருக்கும். இந்த பணத்தை ரெக்கவரி பண்றதுக்கு பல வருடங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பான்சி ஸ்கீம்ல ரெக்கவரி பண்ற பணங்கள் ரொம்ப ஈஸியா கிடைச்சிடாது, பல வருடங்கள் ஆகும். இதனால மக்கள் இழந்த பணத்தை கம்ப்ளைண்ட் மூலமா நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா கூட பல வருடங்கள் கழிச்சு தான் இதனால இந்த பணத்தை நம்மளால ஈட்ட முடியும். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க இந்த மாதிரி பான்சி ஸ்கீம், MLM scheme, இந்த மாதிரி ஆன்லைன் நிறுவனங்கள்ல மோசடி பண்றது, பகுதி நேர வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏமாந்துடாதீங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி பதிவுகளை நம்ம அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய ஸ்கேமை நானும் என்னோட வாழ்க்கையில நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி பணங்கள் கிடைக்கிறதுக்கு பல வருடங்கள் ஆகும். ஸோ இதனால தான் சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி கண்மூடித்தனமா மூட நம்பிக்கை இல்லை, நம்மளுக்கு பணம் தந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தை இழந்துடாதீங்க. வாழ்க்கையில நிறைய நடுத்தர குடும்பங்கள் இன்னுமே நடுத்தரமாகவும் இன்னுமே அவங்களோட வாழ்க்கையில வெளியே வராம இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் தான். ஸோ இந்த ஸ்கேமை சொல்லும் போது நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, இந்த கம்பெனி நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அனுபவிச்சு பல விஷயங்களை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வரும். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க இந்த மாதிரி விஷயத்துல எங்கேயாவது ஏமாந்துருக்கலாம், இல்லைன்னா உங்களை இந்த மாதிரி விஷயங்கள் என்னைக்காவது ஒரு நாள் தேடி வரலாம். ஸோ ஏமாந்துடாதீங்க, உழைக்க ஆரம்பிங்க. பணம் நிறையா வரலன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் பணத்தோட நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன்.